வணக்கம். தமிழ்க்கன்னல் என்றும் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. நான் உங்கள் பிரேமதி. நாம் இன்னைக்கு வந்து இரட்சணிய மனோகரங்கிற நூலை பத்தி பார்க்கலாம். இந்த நூலை எச் ஏ கிருஷ்ணபிள்ளை எழுதியிருக்காரு. இரட்சணிய மனோகரம் அப்படின்னா மீட்பின் மகிழ்ச்சிங்கிற பொருளை தரக்கூடியதா இருக்கு. இந்த இரட்சணிய மனோகரத்துல பால்ய பிரார்த்தனைங்கிற பகுதியை தான் பார்க்குறோம். அதுல முதல் பத்து பாடல்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்கலான்ட்டு இருக்கோம். இந்த இரட்சணிய மனோகரம் வந்து சிறுவர் சிறுமியர்கள்லாம் இயேசுநாதரை எப்படி வழிபடலாங்கிற அந்த முறைகளை எல்லாம் சொல்லக்கூடியதா இருக்கு. இதை வந்து கிறிஸ்தவத்துல வந்து தேவாரம், கிறிஸ்தவ தேவாரம்னு சொல்லி அழைக்கிறாங்க. எச் ஏ கிருஷ்ணபிள்ளையை வந்து கிறிஸ்தவ கம்பர்னு சொல்லி அழைப்பாங்க. எச் ஏ கிருஷ்ணபிள்ளை வந்து பாத்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்துல சாயர்புரங்கிற பகுதியில பிறந்திருக்கிறாரு. இவர் இவரோட பெற்றோர்கள் வந்து சங்கர நாராயணர், தெய்வநாயகின்னு சொல்லி பார்க்குறோம். இவர் வந்து ராயர்புரங்கிற பகுதியில தமிழாசிரியரா வேலை பார்த்துருக்காங்க. முப்ப தன்னோட முப்பது ஆண்டு காலம் வந்து வைணவத்துல இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் கிறிஸ்தவ சமயத்துக்கு வந்திருக்காருன்னு பார்க்குறோம். இவர் எழுதிய பிற நூல்களாக இரட்சணிய யாத்திரிகம், இரட்சணிய மனோகரம், இரட்சணிய குரல், இரட்சணிய சமய நிர்ணயம், போற்றி திரு அகவல்ங்கிற நூல்களை எல்லாம் பார்க்கலாம். இவர் கம்பராமாயணத்துல புலமை பெற்றதுனால இரட்சணிய மனோகரத்திலையும் சரி இரட்சணிய யாத்திரிகத்திலையும் அந்த கற்பனை நடையெல்லாம் இதுலேயும் உணர முடியுது. இரட்சணிய மனோகரத்துல முதல் பாடலை நம்ம பார்க்கலாம். பத்தியாய் ஜபம் பண்ணவே சுத்தமாய் தெரியாதையா, புத்தியோடு உமை போன்ற நற்சித்தம் ஈந்திடும் இயேசுவே. எனக்கு உன்னை வழிபடுவதற்கு ஏற்ற நல்ல புத்தியை கொடு, நல்ல அறிவை கொடு, நல்ல சிந்தனையை கொடுன்னு சொல்லி இயேசுகிட்ட முறையிடுறாரு. எனக்கு வந்து உன்னை எப்படி வழிபடணும்னு எனக்கு சுத்தமா தெரியாது, எனக்கு நல்ல சிந்தனையை கொடு அப்படின்னு சொல்லி இயேசுவிட்ட வழிபடுறத பார்க்கலாம். பாவ பாதையை விட்டு நான் சீவ பாதையில் சேர நல்ல ஆவி தந்து என்னை ஆட்கொள்ளும் தேவ தேவ குமாரனே. நான் பாவ பாதையில போயிட்டு இருக்கேன், என்னை வழிமறித்து என்னுடைய பாதையிலிருந்து மாத்தி என்னை நல்ல வழிக்கு கொண்டு சேர்க்கணும் நீதான் அப்படின்னு சொல்லி இயேசுவிட்ட வழிபடுறத பார்க்கலாம். நல்ல உயிரை கொடுத்து என்னை நீதான் ஆட்கொள்ளணும் தேவ தேவ குமாரனே, தேவர்களுக்கெல்லாம் தேவனாக இருக்கக்கூடிய பரமண்டலத்தில் இருக்கக்கூடிய பிதாவே இயேசுவே என்று வழிபடுகிறார். ஆசையோடு உமக்கு ஆட்செய்யும் மாசிலா மனம் நல்கியே நேசம் வைத்து என்னை ரட்சியும் இயேசுநாத சுவாமியே. இயேசுநாதரே, என்னிடத்துல நேசம் வையே, நீ விரும்பினாதான் நான் உன்னிடத்துல வர முடியும். அதனால நான் உனக்கு அடிமையாக இருக்கக்கூடிய, உனக்கு பணி செய்யக்கூடிய ஆசையை என்னோட மனசுல ஊட்டி விட வேண்டும். எனக்கு குற்றமில்லாத மனசை கொடு, என் மேல நேசம் வையின்னு சொல்லி இயேசுநாதரை பார்த்து அவருடைய அன்புக்காக ஏங்கி பாடுறதை இங்க பார்க்கலாம்.
இரவில் மோசம் ஒன்று இன்றியே உரிமையாய் உற காட்டினை பரமனே பதினாயிரம் சரணம் இயேசு தயாபரா. இறைவனை இறைவனாகிய இயேசுவை வந்து தயாபரன் சொல்றார். ஏன்னா இறைவன் இறைவனாகிய இயேசு வந்து கருணையின் செல்வனாக இருக்கிறாரு, என் மேல கருணை கொண்டவனாக இருக்கிறார். இரவு நேரத்துல நான் எதுவும் மோசம் இல்லாம என்னை நல்வழிப்படுத்துவதற்கு இரவு நேரத்திலையும் என்னை பாதுகாக்க வேண்டும். நான் வந்து உன் உனக்கு உரிமையானவனாக எனக்கு அருள் செய்தாய் பரமனே, நான் உனக்கு அப்படிப்பட்ட உனக்கு வந்து நான் பதினாயிரம் சரணங்கள்னு சொல்லி வழிபடுறார். நாலு மாறு நயந்திடா பாலன் இப்பருவத்து உன்னை சாலவே தொழ நீ அருள் மூல காரண மூர்த்தியே. நாலும் ஆறும் அப்படின்னா நாலையும் ஆறையும் கூட்டினா பத்து. நான் பத்து வயசு முதல்ல பாலப்பருவத்திலிருந்து உன்னை வழிபட்டுக்கிட்டே இருக்கேன். சாலவே தொழ, நான் நன்கு மிகுதியாக உன்னை வணங்கி கொண்டே இருக்க வேண்டும். அப்படி வணங்குறதுக்கு நீ தான் அருள் செய்ய வேண்டும். இந்த உலகம் தோன்றுவதற்கு மூல காரணமா இருக்கக்கூடிய இயேசுபிரானே, நீ எனக்கு அருள் செய். துட்டரோடு உறவாடி நான் மட்டில்லாத உன் மார்க்கனாய் கெட்டிடா வகை கிருபை செய் தட்டில்லாத தயாபரா. நான் வந்து துஷ்டர்களோட தீயவர்களோட உறவாடாம நல்ல நெறி உள்ளவர்களோட உறவாடுவதற்கு நீதான் அருள் செய்ய வேண்டும். மட்டில்லாத உன் மார்க்கனாய், நான் எந்த விதத்திலையும் எந்த தடையும் இல்லாம உன் வழியிலேயே செல்லக்கூடியவனாக, இயேசு வழியிலேயே நான் செல்லக்கூடியவனாக, நான் எந்த வகையிலையும் கெட்டு போகாத வகையில நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும். இதையெல்லாம் நீ தட்டாமல் எனக்கு செய்ய வேண்டும் தயாபரனே. பஞ்சு நானொரு பாவியேன் தஞ்சம் முன்னிரு தாளையா அஞ்சல் என்று அருள்வாய் பரன் மஞ்சனே மனுவேலனே. நான் பஞ்சு போல மென்மையானவனாக பாவம் செய்தவனாக இருக்கேன். உன்னுடைய திருவடிகளையே நான் தஞ்சம் புகுந்து விட்டேன். நீ தான் எனக்கு அடைக்கலமாக இருக்கிறாய். உன்னுடைய திருவடிகளை நான் பிடித்து கொண்டேன். இனி நான் இந்த உலக துன்பங்களை கண்டு பயப்படாத வகையில எனக்கு அருள் செய்ய வேண்டும் பரனே. மஞ்சனே, மேகம் போல மழை பொழியிற மாதிரி நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும் சொல்லி வேண்டார். மெய்மையாக விளங்கிடும் தெய்வம் நீ அல்லது இல்லையே ஐயனே, உன் அடைக்கலம் கைவிடாது என்னை காப்பையே. இயேசுபிரானே, நீதான் எனக்கு அடைக்கலமாக இருக்கின்றாய். உண்மையின் கடவுளாக நீ விளங்குகிறாய். என்னுடைய துன்பங்களையெல்லாம் நீக்கக்கூடியவனாக இருக்கிற, அதனால என்னை கைவிட்டுடாத இறைவனே, என்னை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். இந்த நாளில் எப்பாவமும் சிந்தையாலும் செய்யாமலே உந்தன் கிருபை தந்து கா வந்தனம் மனுவேலனே. இந்த நாள்ல நான் எந்த பாவமும் செய்யாமல், அதாவது சிந்தையால கூட நான் யாருக்கும் பாவம் செய்யாம நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும், என்னை என்னை காவல் செய்ய வேண்டும், உனக்கு வந்தனம் மனுவேலனே அப்படின்னு சொல்லி பாடுறத பாக்குறோம். எனது அப்பனும் உன்னை அன்று இலை உண்மையே, பின்னை என்ன பிணக்குகான் என்னை ரட்சி சர்வேசனே. நீதான் எனக்கு தாய், நீதான் எனக்கு தந்தை, உன்னை தவிர எனக்கு வேற யாரும் கிடையாது. இதுதான் உண்மையான நிலை. பின்னை என்ன பிணக்குகான், எனக்கு எந்த விதத்திலையும் துன்பமே இல்லை. நீயே எனக்கு அம்மா அப்பாவாக இருக்கிறப்ப எனக்கு என்ன துன்பம் வந்து சேர முடியும்?
என்னை ரட்சி சர்வேசனே, இந்த உலகத்துக்கெல்லாம் ஈசனாக இருக்கக்கூடிய இறைவனே என்னை அருள் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நாம ரட்சணிய மனோகரத்துல பால்ய பிரார்த்தனைங்கிற பகுதியில முதல் பத்து பாடல்களை பார்த்தோம். இது இந்த பாடல்கள்லாம் யாருக்காக சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சிறுவர் சிறுமியர்கள் எல்லாம் இயேசுநாதரை எப்படியெல்லாம் வழிபடலாங்கிற முறையில மிகவும் எளிமையாக உள்ளத்துல பதியக்கூடிய வகையில ரட்சணிய ஆத்திரி ஆசிரியரான எச் ஏ கிருஷ்ணபிள்ளை சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. நன்றி, வணக்கம்.